பகவான் திரும்ப திரும்ப அவருடைய உபதேசங்களில் சொல்வதெல்லாம், நாமத்தை சொல்லுங்கள், சேவையை செய்யுங்கள், ஒரு குருவிற்கோ அல்லது ஒரு தெய்வத்திற்கோ கைங்கரியம் செய்து கொண்டே இருங்கள், அவர்கள் நிமிஷமாக உங்களை மேலே உயர்த்தி விடுவார்கள். நீங்களாகவே தவம் செய்வது, தியானம் செய்வது என்றெல்லாம் ஆரம்பித்தீர்களானால் அது நீண்ட காலம் பிடிக்கும், போராட்டம் தான். ஆனால் ஒரு முற்றும் உணர்ந்த ஒரு ஞானியை பற்றி கொண்டு அவருடைய சேவையில் ஈடுபடுங்கள். அவர் மிக எளிதில் உங்களை உயரே எடுத்துச் சென்று விடுவார். ஆனால் அந்த நாமத்தை நாம் மனதை ஊன்றி செல்ல வேண்டும். அந்த சேவையை நாம் இன்முகத்துடன் அவருக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். ஒரு பகவானுக்கு நாம் எப்படி சேவை செய்வோம்?